ஒரு சாமானியனின் கனவு சொந்த வீடு வாங்குவது. அருணிக்ஸலோ வழங்கும் உங்கள் வீடு எங்கள் சீரு. வீடு மற்றும் வீட்டு மனைகள் வெறும் பத்தொன்பது லட்சத்திலிருந்து.
இன்று நாட்டிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சீதாராம் யெச்சூரி அவர்களுடைய மறைவு என்பது இந்த நாட்டிற்கே ஒரு மிகப்பெரிய இழப்பு. என்றுமே தன்னுடைய கொள்கையிலிருந்து மாறாமல் அதே நேரத்திலே ஒரு அறிவார்ந்த விவாதங்களை, யாராலும் மறுக்க முடியாத விவாதங்களை, எந்த காழ்ப்புணர்வும் இல்லாத விவாதங்களை முன்வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தலைவர் தான் சீதாராம் யெச்சூரி அவர்கள். இன்று அவர் மறைவு என்பது இந்த நாட்டிற்கு, இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய சிந்தனையாளர்களின் மத்தியிலே மிகப்பெரிய இழப்பாக உணரத்தக்கக்கூடிய ஒன்றுதான். அதுவும் இல்லாமல் தனிப்பட்ட முறையிலும் அவரோடு பணியாற்றக்கூடிய பல்வேறு வாய்ப்புகள் எனக்கு கிடைத்திருக்கிறது. புதிதாக வந்தவர்களை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையிலே, அவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய வகையிலே, எப்பயுமே இளைஞர்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர். அவரை இழந்திருப்பது தனிப்பட்ட முறையிலும் எனக்கு மிகப்பெரிய இழப்பாக நான் நினைக்கிறேன்.